பல பேர் என்கிட்ட கேட்கறது உண்டு, கடவுளுக்கு உருவம் உண்டா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, சில கேள்விகளை பதில் கேள்வியால் தான் புரிய வைக்க முடியும். யாராவது கடவுளுக்கு உருவம் உண்டான்னு என்கிட்ட கேட்டாங்கன்னா நான் கேட்கிற உடனே என்ன கேட்பேன்னா, உங்களுக்கு உருவம் இருக்கா? நேச்சுரலா அவங்க என்ன சொல்லுவாங்க, இருக்கே, அதோ இருக்கே, அவங்களுடைய உடம்பை காட்டி எனக்கு உருவம் இருக்கே அப்படிம்பாங்க. சரி, அந்த உருவத்தை தொடாமல் வெறும் சில அவதூறு வார்த்தைகள் சொன்னாலே அந்த உருவத்துக்கு எந்த நேரடியான வலியும் ஏற்படுத்தல, ஜஸ்ட் ஒரு அவதூறு வார்த்தைகளை சொன்னாலே உங்களுக்கு வலிக்குதே, ஏன்? இந்த உருவம் தான் நீங்கன்னா இந்த உருவத்தை தாண்டியும் நீங்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் பல பரிணாமங்களாக, பல பரிமாணங்களோடு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பல பரிணாமங்களாக பல பரிமாணங்களோடு நீங்கள் இருக்கின்றீர்கள். அதே மாதிரிதான் கடவுளும் வடிவத்தோடும் இருப்பார், வடிவம் கடந்த வடிவத்தோடும் இருப்பார், உருவமில்லாத உருவமாகவும் இருப்பார், உருவம் கடந்த அருவ நிலையாகவும் இருப்பார். உருவம் அருவம் எனும் இவை எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்ட நம்மால் விளக்க முடியாத நிலையிலும் இருப்பார். அவ்யக்தம் அப்படின்னு சொல்ற வெளிப்படாத நிலையிலும், அந்த அவ்யக்தம் வெளிப்பட்டு விளங்குகின்ற வெளிப்பட்ட நிலையிலும், இரண்டும் கடந்த நிலையிலும், இரண்டையும் ஒன்றாக்கிய நிலையிலும் இருப்பவர் மகா கணபதி பரம்பொருள்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா AI சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.